Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கால் கப்பு ஜவ்வரிசியை ஒரு ஒன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி ஊற வச்சு சேர்க்கும் போது சீக்கிரமாக வெந்துடும். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து கொழுக்கட்டை மாவு தான். நீங்கள் காஞ்ச பச்சை அரிசி மாவாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட பண்ணலாம். வெல்லம் சேர்த்து பண்ணுறதா இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மொத்தமாக சேர்த்துறாதீங்க, தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் காஞ்ச பச்சரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியை காய வச்சு ஊற்றி பசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பசைஞ்சு வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் பால் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து நல்லா காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன் நான். இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் கலராகவும் இருக்கும். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போது நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவை ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது நல்லா சாஃப்டாகிடும். இது நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்துக்கலாம். மூணு குழா இருக்கிற முறுக்கு அச்சில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே கையில் கூட திரட்டி கூட நீங்கள் போடலாம். கையில் திரட்டி போடும்போது லேட் ஆகும். இந்த மாதிரி முறுக்கு அச்சில் செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக அப்படியே கொதிக்கிற பாலில் புழியறதா இருந்தாலும் புழிஞ்சிக்கலாம். அப்படி புழிய முடியாதவங்க இந்த மாதிரி தட்டில் புழிஞ்சிட்டு இதை கை வச்சு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இது மாதிரி முறுக்கு அச்சில் போட்டு புழியும் போது எல்லாமே ஒரே ஈவனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி உடச்சிட்டு அதுக்கப்புறமா கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உடனே கரண்டி வச்சு கலந்திங்கன்னா அது மாவெல்லாம் கரைஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம்.
லைட்டாக ஒரு கம்பி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்துட்டு கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் டைரெக்டாக அப்படியே பால்லையே புழியறதா இருந்தால் கூட புழிஞ்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி புழிய வராதவங்க தட்டில் புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போது அந்த சைடில் பால் ஆடெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்து திக்காகும். கொழுக்கட்டைலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லாமல் வெல்லம் சேர்க்குறவங்களா இருந்தால் இது பால் எல்லாம் கொதித்து ரெடி ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து திக்காயிருச்சு. இந்த கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே க்ரீம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தேங்காய் பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் முந்திரி எல்லாம் வறுத்து சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நீங்கள் கொழுக்கட்டைக்கு மாவு பிசையும் போதே பால் கொழுக்கட்டைக்கும் இந்த மாதிரி கொழுக்கட்டை பாயசத்துக்கு கொழுக்கட்டைக்கு எல்லாத்துக்கும் ஒன்றா சேர்த்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம கொழுக்கட்டை பாயசம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.